நண்பர்களே வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி கலெக்ஷன் அதுதான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நியூவாக வந்து ஒரு ஜிமிக்கி வந்திருக்குது. வெறும் 350 ரூபாய் கொடுக்குறோம். அந்த ஜிமிக்கி அதோட கலெக்ஷன் எல்லாமே பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கிவ்அவே கிஃப்ட் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிவ்அவே கிஃப்ட் ஜெயிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இவங்கெல்லாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டை கொடுக்க சொல்லியிருந்தேன். இவங்க ஹாய் சார் கொடுத்துருக்காங்க. லைக் பெங்களூர்னு போட்டிருக்காங்க. ஹாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. Like first comment super beautiful collection போட்டிருக்காங்க. ஹாய் அண்ணா முதல் கமெண்ட் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் நான் வந்து அதில் பார்த்தீங்கன்னா கருப்பு பாசியோட ரேட்டு கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து கரெக்டான பதில் யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் சொல்லியிருக்காங்க. ஹாய் அண்ணா கருப்பு பாசியோட ரேட் வந்து 300 ரூபா அப்படின்னு போட்டிருக்காங்க. மேலே உள்ளவங்க பாருங்கள், அதுக்கப்புறம்லாம் 300 ரூபா 300 ரூபான்னு எல்லாருமே கரெக்டாக தான் ரேட் போட்டிருந்தீங்க. ஆனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டாக யார் கமெண்ட்டில் சொல்கிறீங்க ரேட்டு, நான் கேட்குற கேள்வி கரெக்டாக பதில் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு தான் நம்ம கிவ்அவே கிஃப்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்படி சரியான பதில் சொன்னவங்க வந்து இவங்க தான். ஹாய் அண்ணா கருப்பு பாசி ரேட்டு 300 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிருந்தீங்கன்னா நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களோட கிவ்அவே கிஃப்ட்டை வந்து உங்களுக்கு கொரியர் மூலம் எந்த ஒரு கொரியர் சார்ஜ் இல்லாமல் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு லக்ஷ்மி கம்மல் காமிச்சிருக்கிறோம். அந்த லக்ஷ்மி கம்மல் ரேட்டு கரெக்டாக சொன்னீங்கன்னா இந்த கரெக்டான ஃபஸ்ட்டாக கமெண்ட்டில் வந்து சொன்னீங்கன்னா இந்த செயின் வந்து நம்ம கிவ்அவே கிஃப்ட்டை இந்த வீடியோவுக்கு கொடுக்குறோம். இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ் ஷார்ட் செயின். இதோட பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நம்ம லைவ்லேயே காமிச்சிருந்தோம். நம்ம இந்த கிவ்அவே கிஃப்ட்டை அடுத்த வீடியோவில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிவ்அவே கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட்டாக கமெண்ட் பண்ணியிருக்கணும். என்ன கமெண்ட் பண்ணியிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காட்ட போகிற வீடியோவில் வந்து லக்ஷ்மி வச்சிருக்கிற ஜிமிக்கி அந்த கம்மல் ஜிமிக்கி கம்மல் வந்து நம்ம காமிச்சிருக்கிறோம். அந்த லக்ஷ்மி வச்சிருக்க ஜிமிக்கி கம்மலோட ரேட்டை கரெக்டான ரேட்டை வந்து நீங்கள் வந்து நம்ம கமெண்ட்டில் ஃபஸ்ட்டாக சொல்கிறவங்களுக்கு இந்த ஷார்ட் செயின் வந்து எந்த ஒரு கொரியர் சார்ஜும் இல்லாமல் நீங்கள் இருக்கிற இடத்துக்கே உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, யார் வின் பண்ணாங்கங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க நண்பர்களே, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்ன நியூ கலெக்ஷன்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே வரிசையாக பாருங்கள். உங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன். அதோட ப்ரைஸ் அதுவும் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த கேரளா கம்மல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நியூ கலெக்ஷனில் வந்து வந்திருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம இந்த கேரளா கம்மல் வந்து நம்ம கொண்டு வந்ததில்லை. இந்த தடவை வந்து நம்ம கேரளா கம்மல் கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து அதிகமாக சொல்லியிருப்பாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்மளே தயார் பண்ணுற இடத்துல வாங்கி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக உங்கள்கிட்ட சேல்ஸ் பண்ணுறதுனால இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியிலே கொடுக்குறோம். இதோட ரேட்டும் கிடையாது. நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கிற எல்லா பொருளுமே பாருங்கள். மற்ற இடத்துக்கு நம்ம இடத்துக்கு கம்பேர் பண்ணி பாருங்கள். ரேட்டு வந்து ரொம்ப கம்மியிலே சொல்லியிருப்போம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ் தான். இந்த கேரளா கம்மல், இந்த கேரளா கம்மலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 100 ருபீஸ்க்கு.
இதெல்லாம் நம்ம சாம்பிளுக்கு தான் இப்போ போட்டு பார்த்துருக்குறோம். எப்படி மூவிங் போகுது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்து நிறைய பண்ணுவோம். சரிங்களா? இப்பொழுதைக்கு இவ்வளோ தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து இதோட ப்ரைஸ் வந்து 100 ரூபா சொல்லியிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா ஜிமிக்கி. இந்த கேரளா ஜிமிக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கேரளா ஜிமிக்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 வரும். நீங்கள் மற்ற இடத்துல கம்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள், மற்ற இடத்துலையும் பாருங்கள், நம்மக்கிட்டையும் பாருங்கள், என்ன ரேட்டு வித்தியாசம் வரும் உங்களுக்கு அப்படின்னு தெரியும். வெறும் 200 ரூபாய்க்கே வந்து இந்த கேரளா ஜிமிக்கி வந்து கொடுக்குறோம். இது வந்து ஸ்டாக் கிளியர் ஆயிருந்துச்சு. இப்போ மறுபடியும் நம்ம இதை கொண்டு வந்திருக்கிறோம். அதனால தான் இந்த ஜிமிக்கி கலெக்ஷன் தான் காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நம்ம காமிச்சிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெறும் 200 ரூபாய்க்கே வந்து இந்த கேரளா ஜிமிக்கி கொடுக்குறோம். ஒரு அட்டகாசமான ஃபினிஷிங்காக இருக்கும். இது சூப்பராக இருக்கும். நல்லா மூவிங்கில் போயிட்டுருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெறும் 200க்கே இந்த வந்து ஒன் பேர் ஜிமிக்கி கம்மல் நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வந்து இந்த ஜிமிக்கி வேணும்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூ கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜிமிக்கி வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஜிமிக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ஃபினிஷிங் எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெறும் ஒரு 8 ஜோடி மட்டும்தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா நம்ம ஜிமிக்கி கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா 200 ரூபா அந்த மாதிரி தான் நம்ம ஜிமிக்கி கலெக்ஷன் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் வந்து நம்ம இந்த ஜிமிக்கி கலெக்ஷன் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான். 350 ரூபாய்க்கு இது வரைக்கும் நம்ம ஜிமிக்கி கலெக்ஷன் பண்ணதில்லை அப்படிங்கிறக்காக ஒரு சாம்பிளுக்காக ஒரு 8 ஜோடி மட்டும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. நல்லா மூவிங் போச்சுன்னா அடுத்தடுத்து நம்ம இதை வந்து கொண்டு வர முடியுதா அப்படிங்கிறத பார்ப்போம். இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா வெறும் 8 ஜோடி தான் இருக்குது. 8 ஜோடினாலும் உங்களுக்கு இதோட ஃபினிஷிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது நம்ம எப்படி இருக்குன்னு பாருங்கள், முதல்ல பாருங்கள். இதை நம்ம பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஜோடி எடுத்து காமிப்போம். ஏன்னா ப்ரைஸ் வந்து நம்ம இது வரைக்கும் 350 ரூபாய்க்கு ஜிமிக்கி நம்ம காமிச்சதே கிடையாது. எப்படி போகும் அப்படின்னு தெரியல. பாருங்கள், வெறும் 8 ஜோடி தான் இருக்குது. எண்ணி இருக்கும் பார்த்தீங்களா? எப்படி மூவிங் போகுதுன்னு தெரியல. பார்த்துட்டு வேணால் நம்ம அடுத்தடுத்து அதிகமாக இந்த டிசைன் கிடைக்குதா அப்படின்னு பார்த்து நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போதைக்கு காமிச்சிருக்கிறோம். இதோட ஃபினிஷிங் எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், அருமையாக இருக்கும். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இதில் ஒரு 8 ஜோடி எடுத்துருக்கிறேன். வேணுங்கிறவங்க வந்து மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது அருமையாக இருக்கும். இதோட டிசைன் சரி, இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான அருமையான ஜிமிக்கி இது. சரிங்களா? கீழே பார்த்தீங்கன்னா பவளம் முத்து அந்த மாதிரி வந்து கீழே அதோட தொங்கல் அந்த மாதிரியும் பாசிலையும் தொங்கல் இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற ஸ்டோன் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அந்த சிகப்பு வெள்ளை அந்த மாதிரி இருக்கிறதுனால கீழேயும் பார்த்தீங்கன்னாலும் அதே அளவுக்கு மேட்சிங்காக வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மேட்சிங்கான ஒரு ஜிமிக்கி கம்மல் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதுவும் பார்த்தாம வெறும் 350 ரூபா, 350க்கே ஒன் பேர் பார்த்தீங்கன்னா 350க்கே கொடுக்குறேன்.
350க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஜிமிக்கி இது. 350. ஏன்னா சில பேர் இங்கிலீஷ்லேயும் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்காகவும் சொல்கிறேன், உங்களுக்காகவும் சொல்கிறேன், தமிழ்லையும் சொல்கிறேன். சரிங்களா? 350 ரூபாய்க்கு ஒரு அருமையான இந்த ஜிமிக்கி நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒரு 8 ஜோடி மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ஃபினிஷிங் எல்லாமே அருமையாக இருக்கும். ஏன்னா இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஜிமிக்கி, அதனால தான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் கையில் நீங்கள் வாங்கி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான ஜிமிக்கியாக இருக்கும். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள் இந்த லக்ஷ்மி கம்மல். இந்த லக்ஷ்மி கம்மலோட ப்ரைஸ் அதுதான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம கிவ்வே கிஃப்ட்டுக்கு கொடுக்குறோம் அப்படி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தோம். என்ன ப்ரைஸுங்கிறத வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதோட டிசைன் எல்லாமே வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு பால்ஸில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா முத்து தொங்கல் தொங்குற மாதிரி இருக்கும். மேலே பாருங்கள், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பீகாக் இருக்கும். அதுக்கு மேலே தான் லக்ஷ்மி அம்மன் இருக்க மாதிரி இருக்கும். லக்ஷ்மி அம்மன் பின்னாடி தான் அந்த சொரத்திரு இருக்கும். ஒரு அருமையான ஒரு இந்த ஜிம்கி கம்மல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250, 250 ரூபாய்க்கே வந்து நம்ம வந்து இந்த அழகான இந்த லக்ஷ்மி வச்சுருக்கிற இந்த ஜிம்கி கம்மலை வந்து கொடுக்குறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு 6 ஜோடி அவ்வளோதான் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து இப்போதைக்கு சாம்பிளுக்கு தான் போட்டிருக்கிறோம். மூவிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்து நம்ம நிறைய போடுவோம். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஒரு 6 பீஸ் மட்டும்தான், இதில் 6 ஜோடி மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு ஜோடியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபா, 250க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன ப்ரைஸ் எல்லாமே சொல்லுவாங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவாங்க. ஒரு ஜோடி வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். லக்ஷ்மி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். நடுவில் பாருங்கள், ஒரு மயில் இருக்கும். அதுக்கு கீழே ஜிமிக்கி வச்சு முத்து தொங்கல் வச்சு அருமையான ஜிமிக்கி 250 ரூபாய்க்கு உங்களுக்கு நம்ம தர்றோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா நண்பர்களே? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பவளப்பாசி வந்து போன வீடியோவில் காமிச்சிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. சுத்தமாக முடிஞ்சுச்சு. இப்போ வந்து மறுபடியும் அந்த பவளப்பாசி வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு 10 பீஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 ரூபா வரும். இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ். 24 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 200க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பவளப்பாசி பாருங்கள், 3க்கு 3 அப்படின்ட்டு இருக்கும். பவளப்பாசி அதில் பவளம் வந்து 3 இருக்கும். மேலே இருக்க அந்த கோல்டு பாசி 3 இருக்கும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பவளம் பார்த்தீங்கன்னா 3 இருக்கும். அதுக்கு மேலே கோல்டு பாசி 3 இருக்கும். எல்லாருமே வாங்கியிருந்தீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. மறுபடியும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். வேணுங்கிறவங்க வந்து புக் பண்ணி வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ் அதுதான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 24 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 250க்கு கொடுக்குறோம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஜிம்கி கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். கலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இன்றைக்கி கிவ்வே கிஃப்ட்டுக்கு உங்களுக்கு கேள்வியும் கேட்டிருந்தேன். அதை வந்து ஃபஸ்ட்டாக யார் கமெண்டில் வந்து அதோட ப்ரைஸ் சொல்கிறாங்களோ அவங்களுக்கே வந்து நம்ம இந்த ஷார்ட் செயின் அதை வந்து நம்ம கொடுக்குறோம். அப்புறம் இன்றைக்கி காமிச்சிருக்க கலெக்ஷனில் உங்களுக்கு என்ன பொருள் வேணாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு ஜோடி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.